பொதுவா நம்ம வந்து snacks என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம நம்ம கடையிலலாம் மட்டும் இந்த அப்பத்தை பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், வாங்கி சாப்பிடுவோம். அது எப்படி வீட்டிலேயே சிம்பிளா செய்யலாம், குழந்தைங்க evening snacks எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க சிம்பிளான அப்பம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்க முதல்ல வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவுலயே செய்யலாம், மைதா மாவுலயே செய்யலாம். அதனால எந்த ஒரு மாவா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த வந்து நீங்க மாவை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் கெட்டி பதம் வர மாதிரி நீங்க தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஜீனியை வந்து பொடி ஜீனியா போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஈஸியா உங்களுக்கு பொடிச்சு, அதாவது ஜீனியை வந்து பொடியாக்கிட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நல்லா கரையும். இல்ல ஜீனி வெறும் ஜீனியாவும் போட்டு நல்லா அது கரையிற அளவுக்கு நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜீனி தெரியாத மாதிரி இருக்கிறதுக்கு தான் நீங்க எது வேணாலும் பொடியா இருக்கலாம், ஜீனியா இருக்கலாம், எது வேணாலும் போட்டுட்டு அதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு வானல கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும் அப்படி அந்த ஒரு இது நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக வேற எதுவுமே போடாதீங்க. அதில் கொஞ்சம் உப்பு, மைதா மாவு போட்டுருக்கோம் இல்லையா, அதனால உப்பு கொஞ்சம் தூள் தூளாக ஜீனி போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. இதை எண்ணெயை காய விட்டு கொஞ்சம் நேரம் இதை மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த மாவு அந்த இது புளிக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்து இதை வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தீங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உண்டா எந்த பேக்கிங் சோடா எதுவுமே போடாம ஹெல்த்தியா பசங்களுக்கு இதை மைதா மாவும் இல்லாம கோதுமை மாவுல கூட நீங்க செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ஈஸியா சிம்பிளா evening snacks செஞ்சிடலாம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க.